அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. இன்று வாஸ்து நாள். இன்று பகல் பத்து மணி ஐம்பது நிமிஷம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிஷம் வரை வாஸ்து பூஜை, பூமி பூஜை, வாஸ்து சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள் செய்வதற்கு உள்ள நாள். இதே போல் இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி விரத நாள். கார்த்திகை மாதம் வருகின்ற இந்த தேய்பிறை அஷ்டமி காலபைரவாஷ்டமி என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான நாள். பைரவ பெருமானை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். நோய் நொடி அகலும், பயம் விலகும், துணிவு துணிச்சல் வாழ்க்கையிலே வரும். பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை திருமயம் கோட்டை பைரவருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருமயம் கோட்டை பைரவருடைய அருளால் வாழ்க்கையிலே வெற்றிகள் கிடைக்கட்டும், எல்லா நன்மைகளும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள். இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிஷம் வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை மகா நட்சத்திரமும் அதன் பின்னர் பூர நட்சத்திரமும் உள்ளது. இன்று காலை ஆறு மணி பதினாலு நிமிஷம் வரை மரண யோகமும், இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும், ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வகையிலே இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலிலே சிலருக்கு உயர்வு இருக்கும். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் தரக்கூடிய நாள்.
வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். தாய் தந்தையருடைய அன்பும் பாசமும் சிலருக்கு கிடைக்கும். மாலை நேரத்தின் பின்னர் கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். சிலருக்கு விருதுகள் கிடைப்பதற்கான அறிவிப்பு கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சொர்ண ஆகர்ஷண பைரவரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. ரிஷப ராசி அன்பர்களே, நன்மைகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாடு செல்வதற்கு விசாவுக்காக காத்திருந்த சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி வெளிநாட்டிலே ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும், சூப்பர் மார்க்கெட், மினிமார்ட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. திருமணத்துக்காக, விவாகம், கல்யாணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வரன் விஷயத்திலே மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவதில் கவனம் தேவை. டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. விநாயகர் அகவல் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். உத்தியோகம் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பேச்சுவார்த்தையிலே முன்னேற்றம் ஏற்படும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மீடியாவில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை திருமுறை பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. நண்பர்கள் வழியிலே சிலருக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்படும். மாணவர்கள் படிப்பிலே அக்கறை செலுத்த வேண்டிய நாள். வியாபாரிகள், தொழில் அதிபர்களுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மாலை நேரத்தின் பின்னர் தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி வெளிநாட்டிலே ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். பணியிடத்திலே கவனம் தேவை. ஆட்டோமொபைல் என்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் என்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகப் பெருமானை காரியசித்தி மாலை பாராயணம் பண்ணி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். சில விஷயங்கள்ல பொறுமையா இருக்கணும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலே ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சிலருக்கு காய்ச்சல், சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். டயபெட்டிக் பேஷண்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மருத்துவர்கள், டாக்டராக இருப்பவர்கள், சர்ஜனாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். மியூசிக் டைரக்டராக, இசைக்கலைஞர்களாக இருப்பவர்கள், மியூசிக் பேண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சில மனக்குழப்பம் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மூகாம்பிகை அம்மன் வழிபாடு. மூகாம்பிகை அம்மனை ஸ்தோத்திரம் அல்லது ஸ்லோகம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். சிலருக்கு மனக்குழப்பம் குறையும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் வந்து சேரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு ஏற்றத்தை தரும். அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே முன்னேற்றம் ஏற்படும். இசைக்கலைஞர்களாக இருப்பவர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. பைரவ அஷ்டகம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சுக்கிர பகவானை ராசிதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். மாணவர்களுக்கு பரீட்சைகளிலே நல்ல பெறுபேறுகள் கிடைக்கும். அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக, மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவு குறையும். சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டிலே ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. சகோதர சகோதரிகள் வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். கலைஞர்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஃப்ரான்ச்சைசி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
மாணவர்கள் தேர்வுகளிலே பரீட்சைகளிலே நல்ல நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு விரய செலவு உண்டு. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு புது கிளையண்ட்ஸ் கிடைப்பார்கள். மாலை நேரத்தின் பின்னர் வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. காமாட்சி அம்மனுக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். பணக்கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. புது கடன் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். வெளிநாடு செல்வதற்கு விசா அப்ளை செய்தவர்களுக்கு சில தாமதங்கள் வரும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு புது பொறுப்புகள் எல்லாம் வந்து போகும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வியாபாரிகள், ஊழியர்களுடைய சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வாரை சுதர்சன ஷட்கம் பாராயணம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரம் தொழிலிலே திடீர் போட்டி இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் பிரச்சனைகள் வேண்டாம். பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. வாகனங்களால் சில செலவுகள் வந்து போகும். டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவிங் பண்ண வேண்டிய நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். டெய்லரிங் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. சகோதரர்களுடைய வழியில் திடீர் செலவு வந்து போகும். வீடு கட்ட ஆரம்பித்து பாதியில் நிற்பவர்கள் அதற்கான முயற்சியை தொடரலாம்.
கலைத்துறையினருக்கு நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு துளசி சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கும்பராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள், உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வீடு கட்டுவதற்கு லோன் அப்ளை செய்தவர்களுக்கு அல்லது வீட்டில் சம் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்கு லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே மரைன் இன்ஜினியராக வேலை செய்பவர்கள், மரைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே வேலை செய்பவர்கள், உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை ஏற்படும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாயிகளுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்கள், மளிகை கடை, அரிசி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. இன்று உங்களுக்கு நல்ல பலனை தருவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். பெண்களுக்கு சகோதர வழியில் நன்மை உண்டு. சிலருக்கு அயல்நாடு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட வேண்டிய நாள். ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கிட்னி ப்ராப்ளம் உள்ளவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கு சொந்தமாக கிளினிக் வைப்பதற்கான முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது அனுகூலத்தை தரும், நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுடைய அனுகூலம் ஆசி கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.